ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷல் மாவிளக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. திருக்கார்த்திகை நாளன்று நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப விசேஷம்னா அதில் இந்த மாவிளக்கு கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த மாவிளக்கு எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவிளக்கு செய்கிறதுக்கு ஒரு பவுலில் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பச்சரிசியால் தான் இந்த மாவிளக்கு செய்ய போகிறோம். முதல்ல இதை நல்லா ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணிக்கலாங்க. அரிசியில் இருக்கிற டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரம் நல்லா இப்போ அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டி அரிசியை காய வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கிளாத்தை விரித்து அது மேலே நம்ம அரிசியை பரப்பி விட்டுறலாங்க. நல்லா தண்ணியெல்லாம் ஈரப்பதம் போக நல்லா வடியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, கையில் லேசாக ஒட்டுற பதம் இருக்கணுங்க. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ண போகிறோம். மேக்ஸிமம் எவ்வளோ பவுடராக திரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரித்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த வெல்லத்தையும் நீங்கள் மாவோடு சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக மாவிளக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. மாவிளக்கை கொஞ்சம் நெய்யில் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ நீங்கள் இதே மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம கையில் இருக்கிற சூட்டாலேயே அந்த வெல்லம் நல்லா இலகி ஒன்று போல் ஸ்மூத்தாக வந்துருங்க. பாருங்கள், மாவிளக்கு மாவு சூப்பராக தயாராகிருச்சு. இதை நீங்கள் எத்தனை விளக்குகளாக வேணாலும் செஞ்சுக்கலாம். நாங்கள் 2 விளக்காக இப்போ செஞ்சு காட்டுறேங்க. இல்லைன்னா குட்டி குட்டியாக நீங்கள் 7, 9 அந்த மாதிரி எண்ணிக்கையில் கூட நீங்கள் விளக்கு போடலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா அழகாக சூப்பராக விரிசல் இல்லாமல் ஒன்று போல் வந்துடும். நீங்கள் வெல்லம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வராதுங்க, நல்லா இலக்கமாக இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் கொஞ்சோண்டு அரிசி மாவு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி திக்காக பிசைஞ்சு வச்சிங்கன்னா தான் நம்ம விளக்கு போடும்போது அது உருகி இலகி வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ மாவை உருட்டி வச்சாச்சு.
நெய் ஊற்றுறதுக்கு அந்த இடத்துல நம்ம பெருவிரலை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா இந்த மாதிரி குழி ஷேப்பில் வந்துடுங்க. இதில் நம்ம நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக மாவிளக்கு சூப்பராக தயார் பண்ணிட்டோம். இதை பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், மாவிளக்கு பூஜைக்கு தயாராகிருச்சு. மாவிளக்குக்கு பொட்டு வச்சு திரி போட்டு நம்ம மாவிளக்கு ஏற்ற வேண்டியது தாங்க. இந்த மாவிளக்கு கார்த்திகை திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை நினச்சி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கும்பிட்றது ரொம்பவே விசேஷமானதுங்க. இப்போ திரி போட்டாச்சு, நம்ம விளக்கு ஏற்றிடலாம். இதே கார்த்திகை திருநாள் அன்னைக்கு நம்ம கார்த்திகை அப்பம் எப்படி செய்யலாங்கிற வீடியோ இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.